படித்ததில் பிடித்தது. என்னங்க மூட்டை? ஒன்றுமில்லை, ரேஷன் கடையில் ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க, அதான் கொஞ்சம் மளிகை சாமான் வாங்கிட்டு வந்தேன். ஓடி வந்து மூட்டையை பிரிக்கும் மனைவியை அதட்டினார். ஏ, அதை எடுக்காத, இது நமக்கு இல்லை, இது நம்ம பொண்ணு வீட்டுக்கு. ஏன் நமக்கும் வாயும் வயிறும் இல்லையா? உங்கள் பொண்ணுக்கு மட்டும்தான் வாயும் வயிறும் இருக்குதா? ரெண்டாயிரம் ரூபா வாங்கிட்டு வந்திருக்கீங்க, மீதியை கொடுங்க. இதுவே ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ஆச்சு, நானூறுரூவாய் கடன் சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்போ எனக்கு ஆஸ்துமா மாத்திரை வாங்கலை, அந்த உறிஞ்சிற மிஷின் இன்னும் வாங்கலை, அதானே? வாங்கிக்கலாம், எப்படியும் காசு வரும்போது உனக்கு வாங்கி தரேன். உனக்கு வாங்கி தராமல் வேற யாருக்கு வாங்கி தரப்போகிறேன்? ஐயே, வாங்கி கொடுத்தாலும் நான் ஆறு மாதமாக கேட்டுட்டு இருக்கேன், மூச்சு விட முடியலை, கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிகிட்ருக்கேன். அதை வாங்கி கொடுக்க முடியல, ரெண்டாயிரம் ரூபா வாங்கி அப்படியே மகளுக்கு மளிகை சாமான் வாங்கிட்டு வந்துட்டீங்க. சரி, எப்படி போவீங்க? பஸ் இல்லை, ட்ரெயின் இல்லை, ஆட்டோவும் கிடையாது, எப்படி போவீங்க? சைக்கிளில் போவேன். ஏன் பாதியிலேயே வெயிலில் சுருண்டு விழுந்து சாகிறதுக்கா? நல்ல வார்த்தையே பேச மாட்டியா நீ? இப்போ போக வேணாம், நாளைக்கு காலையில் போய் கொடுத்துக்கலாம். இல்லை இல்லை, நான் இப்போவே கிளம்புறேன். போங்க, போலீஸ்காரன் சாமானையும் சைக்கிளையும் பிடுங்கி வச்சுக்கிட்டு உங்களை தோப்புக்கரணம் போட சொல்லுவானோ, குட்டிக்கரணம் போட சொல்லுவானோ, நடந்து தான் வரப்போறீங்க. நல்ல வார்த்தையே பேச மாட்டியா? ஐயையோ, துரை போருக்கு போகிறாரு, நல்ல வார்த்தை சொல்லி அனுப்பணும். சரி, கிளம்பணும், பழைய சோறு இருந்தால் கொடு. அதான் மக வீட்டுக்கு போகிறீங்கல்ல, உங்கள் மக சமைச்சு வச்சுருப்பா, அங்கே போய் சாப்பிட்டு வாங்க. சரி, நான் கிளம்புறேன். சொன்னால் கேட்க மாட்டீங்க, பட்டாதான் உங்களுக்கு புத்தி வரும். போலீஸ்காரன் உங்களை அடித்து உதச்சி அனுப்பும்போது தான் நான் சொன்னது ஞாபகத்துக்கு வரும். அவர் சைக்கிளில் எல்லா மளிகை சாமான்களையும் மூட்டையாக கட்டி பின்பக்கம் வைத்து கொண்டு கிளம்பினார். ஒரு பத்து கிலோமீட்டர் வந்திருப்பார். அங்கே திருவந்திபுரம் கெடில மாற்று பாலத்தை தாண்டிய சாலையில் தடுப்பு அமைத்து போலீஸ்காரர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். மனைவி சொன்னது போல போலீஸ்காரர்கள் சாமானையும் சைக்கிளையும் பிடுங்கிக் கொள்வார்களோ, தோப்பு கரணம் போட சொல்லி ஃபோட்டோ எடுத்து டிவியில் போடுவார்களோ, தெரியாமல் வந்து விட்டோமோ என்று பயம் தொற்றிக்கொண்டது. அவர் அருகில் சென்றபோது ஒரு போலீஸ்காரர் தடுத்து நிறுத்தினார். என்ன பெருசு, எங்கே கிளம்பிட்ட? ஐயா, மஞ்சக்குப்பம் வரை போகிறேங்கய்யா, மக வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்கிட்டு போகிறேங்கய்யா. சைக்கிளை ஓரமாக நிறுத்து, அந்த மூட்டையை தூக்கிட்டு வா.
அவ்வளவுதான், ரெண்டாயிரத்தி நானூறுரூவா மளிகை சாமான் போக போகுது. மிதி வண்டியை நிறுத்தி ஸ்டாண்டு போட்டு மளிகை சாமான் மூட்டையை இறக்கி கீழே வைத்தார். யோ பெருசு, அந்த ஜீப்புக்குள்ளே இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்துருக்கார், அவரை போ பார். அவர் போலீஸ் வண்டியை நோக்கி நடந்தார். வண்டியில் வாட்டசாட்டமாய் கூலிங் கிளாஸ் போட்ட பெரிய மீசை வத்திருந்த அந்த இன்ஸ்பெக்டர் அமர்ந்திருந்தார். என்ன பெரியவரே, எங்கே கிளம்பிட்டீங்க? ஐயா, மஞ்சக்குப்பம் வரை போகிறேங்கய்யா. பொண்ணு அங்கே இருக்குது, மாப்பிள்ளை டிரைவராக இருக்கார், வேலை இல்லை, அதான் கவர்மெண்ட் கொடுத்த இரண்டாயிரம் ரூபாயில் கொஞ்சம் மளிகை சாமான் வாங்கிட்டு போகிறேங்கய்யா. ஊரில் தடை போட்டிருக்காங்க தெரியாதா பெரியவரே? தெரியுங்கய்யா, ஆனால் நாலு உசுறு அங்கே சோத்துக்கு இல்லாமல் கஷ்டப்படுமே, அதனால தான் இதை போய் கொடுத்துட்டு வந்துடலாம்னு கிளம்பினேயா. என்ன வயசாகுது பெரியவரே உங்களுக்கு? அறுபத்தி மூன்று வயசு ஆகுதுங்கய்யா. அருகில் நடு சாலையில் பத்து பதினைந்து இளைஞர்கள் தோப்புக்கரணம் போட்டு கொண்டிருந்தார்கள். இவருக்கு மனசு பிசைந்தது, நடுக்கம் வந்தது. கான்ஸ்டபிள் வந்தார். சார், இந்த ஆள் கொண்டு வந்த மூட்டையை சீஸ் பண்ணிட்டேன் சார். உன் வயசு என்ன, அவர் வயசு என்ன, ஆளுன்ற? Sorry sir. அந்த கான்ஸ்டபிள் தள்ளி போய் நின்று கொண்டார். பெரியவரே, சாப்பிட்டீங்களா? இல்லைங்க சார். கான்ஸ்டபிள், அந்த சாப்பாடு பொட்டலத்தில் ஒன்று எடுத்துக்கொடு. ஐயா, எனக்கு வேண்டாம் ஐயா, நான் மகள் வீட்டில் போய் சாப்பிடுகிறேன். சாலையில் தோப்புக்கரணம் போட்டு கொண்டிருந்த இளைஞர்களில் ஒருவன் ஏதோ சொல்ல, சட்டமாக பேசுகிற என்று ஒரு கான்ஸ்டபிள் அவனை முதுகில் அடித்தார். அங்கே போய் கறியும் சோறும் தின்னுங்க, இது சும்மா பிரிஞ்சி தான், சாப்பிட்டுக்குங்க. வெயிலில் எப்படி சைக்கிள் மிதிப்பீங்க? சாப்பிட்ட பின் தோப்புக்கரணம் போட சொல்வார்களோ? ஜீப் மைக் கரகரவென்று பேசிக்கொண்டே இருந்தது. நாளைக்கு காலையில் சீக்கிரமாக கிளம்பி போயிருக்கலாம் என்று நினைத்து கொண்டார். கான்ஸ்டபிள் எடுத்து வந்து கொடுத்த ஒரு பொட்டலத்தையும் ஒரு தண்ணீர் பாட்டிலையும் வாங்கி கொண்டார். பெரியவரே, அதோ அந்த மரத்தடி இருக்குல்ல, இல்லைன்னா அந்த கடைவாசல் இருக்குல்ல, அங்கே உட்காந்து சாப்பிடுங்க. இன்ஸ்பெக்டர் சொன்ன இடத்தில் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தார். பெரியவரே, நல்லா சாப்பிடுங்க, இன்னொரு பொட்டலம் வேணுமா? இன்ஸ்பெக்டர் கேட்க அவர் வேண்டாம் என்று தலையாட்டினார். சாப்பிட்டு தண்ணீர் குடித்து கை கழுவினார். பரவாயில்லை, வயிறு ரொம்பிடுத்து, இப்போ முட்டி போடலாம், தோப்புக்கரணம் போடலாம். பெரியவரே, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டங்கய்யா. ஜீப்பில் கொண்டு வந்து உங்கள் மகள் வீட்டில் விட்டுடட்டுமா? ஐயா வேண்டாங்கய்யா, நான் போயிடுவேங்கய்யா.
சரி, இந்த பனியனை போட்டுக்கோங்க, இந்த தொப்பியை போட்டுக்கோங்க. இது வாலண்டியர்ஸ் போட்டுக்கிறது. அரசாங்கம் கொடுக்குற பணத்தை வாங்கினோமா, தண்ணி அடிச்சுமா, தலைக்குப்புற விழுந்தாமான்னு இல்லாமல் நாலு உசுருக்கு சோறு போட சாமான் வாங்கிட்டு போகிறீங்களே, நீங்கள் தான் உண்மையான வாலண்டியர். இந்த பனியனை போட்டுக்கோங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. அது கனவா நனவா என்று நம்ப முடியாமல் பனியனை வாங்கி மாட்டிக்கொண்டார். இன்ஸ்பெக்டருக்கு இரண்டு கை குவித்து வணக்கம் வைத்தார். சைக்கிளில் ஏறி மகள் வீட்டை நோக்கி சைக்கிளை மிதிக்க ஆரம்பித்தார். அப்பா எப்படி வந்தீங்க? எதுக்குப்பா சைக்கிளில் வந்தீங்க? கை கழுவுங்க. பேரன்களோடி வந்து கட்டி கொண்டார்கள். பேரன்களை அணைத்து உடனே தள்ளி போக சொன்னார். மகள் அவர் வாங்கி வந்த பொருட்களை எடுத்து உள்ளே வைத்துவிட்டு, என்னப்பா தனியாக வந்திருக்கீங்க? அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல? இல்லைம்மா, இன்னொரு நாளைக்கு கூட்டிகிட்டு வரேன். நான் கிளம்பட்டுமா? இங்கே இருக்கிறது அவ்வளவு நல்லது இல்லைம்மா. நான் வீட்டுக்கு போயிடுறேன். உங்கள் அம்மா தனியாக இருக்கும். அப்பா சாப்பிட்டு போங்கப்பா, சாப்பாடு ரெடியாக இருக்குப்பா. நான் சாப்பிட்டேம்மா. ஏதுப்பா இந்த பனியன்? நீங்கள் வாலண்டியராக இருக்கீங்களா? நடந்த எல்லா விஷயங்களையும் மகளிடம் சொன்னார். பேரன்களை அழைத்து அவர்களுக்கு காசு கொடுத்துவிட்டு கிளம்பினார். மகள் ஒரு பையோடு வந்தாள். அப்பா, பையில் கொஞ்சம் பழங்கள் இருக்குது, எடுத்துட்டு போய் அம்மா கிட்ட கொடுங்கப்பா. அம்மாவுக்கு ரோட்டலர் மிஷின் வாங்கினேன், அதை கொடுத்துடுங்கப்பா. அம்மாவுக்கு ஆஸ்மா மாத்திரை வாங்கியிருக்கேன், அதையும் மறக்காமல் கொடுத்துடுங்கப்பா. பையை வாங்கி கொண்டார். மாப்பிள்ளை எங்கம்மா? அப்பா அரசாங்கத்தில் காய்கறி எல்லாம் வண்டியில் போய் விற்க சொல்லியிருக்காங்க, அதான் ஒரு காய்கறி வண்டியில் டிரைவராக போயிருங்க போயிருக்காருப்பா. இந்த ஆஸ்மா மிஷினுக்கும் ஆஸ்மா மாத்திரைக்கும் ஏதுமா காசு? போன மாதம் சம்பளத்திலேயே இது இரண்டும் வாங்கி வச்சுட்டேன்ப்பா. அவர் சைக்கிளை எடுக்க வீட்டை விட்டு வெளியே வந்தபோது மகள் ஓடி வந்து அவர் சட்டப்பையில் நான்கு ஐநூறு ரூபாய் நோட்டுகளை வைத்தார். அப்பா, எங்களுக்கும் நேற்று தான் அரசாங்கத்தில் இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. நேற்று நைட்டு உங்கள் மாப்பிள்ளை சொல்லிட்டார், உங்கள் அப்பா அம்மாவுக்கு கொடுத்துடு, நம்ம ஏதாவது வேலை செஞ்சு சம்பாரிச்சுக்கலாம், வயசானவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னாருப்பா. சரிம்மா, மாப்பிள்ளையை கேட்டேன்னு சொல்லு, பத்திரமா இருங்கம்மா. அவர் உயிரை தன் மகள் வீட்டில் வைத்துவிட்டு மிதிவண்டியில் ஏறி தன் வீட்டை நோக்கி மிதிவண்டியை இயக்க ஆரம்பித்தார்.
தன்னுடைய தேவைகளை விட தன் மகளின் தேவைகளே பெரிது என நினைக்கும் தந்தை, அதுபோலவே தன்னுடைய தேவைகளை விட தனது பெற்றோர்களின் தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் மகள். வயதான ஏழை முதியவரின் மனநிலையை, சூழ்நிலையை உணர்ந்து நடக்கும் கண்ணியமிக்க காவலர். படித்தேன், பகிர்ந்தேன், அன்புடன் வசித்தமைக்கு நன்றி. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும் நன்றி.